Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அது என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றியதுங்கிறத வந்து சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது தற்போது தமிழ் மாதத்தில் ஐந்தாவது மாதமான ஆவணி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஆவணி மாதத்தில் பல சிறப்புகள் வந்து இருக்குது. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு சிறப்பு நாளை பற்றியும் ஆவணி மாதத்துடைய சிறப்புகள் பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆவணி மாதத்தில் குறிப்பிட்ட சில நாட்களுக்கு பிறகு ரிஷப ராசிக்காரங்களுக்கு தலைவிதி மாறப்போகுது. அந்த மாறக்கூடிய தலைவிதியும் வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான தலைவிதி மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆவணிங்கிறது ஒரு சாதாரணமாக வரக்கூடிய மாதம், ஒரு நிறைந்த ஒரு சக்தி வாய்ந்த மாதம் என்று கூட சொல்லலாம். நிறைய பேருக்கு ஆவணி மாதங்கிறது என்னங்கிறது தெரியாமல் இருக்குது. அதனால தான் இந்த ஆவணி மாதத்தை சாதாரண மாதமாக கருதி விட்டுடுறோம். ஆனால் உண்மையாலுமே ஆவணி மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது. ஆவணி மாதத்தில் பல சிறப்புகள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் துன்பங்கள் நீங்கக்கூடிய மாதமாகவும் இது கருதப்படுது. ஏன் இப்படி கருதப்படுது, இந்த ஆவணி மாதத்துடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது முதல்ல ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆவணி மாதத்துடைய சிறப்புகள் தெரியாமல் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க முதல்ல ஆவணி மாதத்துடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதம் போய் ஆவணி மாதம் வந்தாலே ஆயிரம் நன்மைகள் தேடி வரும் என்று சொல்வாங்க. ஆவணியில் அத்தனை நாட்களுமே மங்கள நாட்களே என்பது ஆன்றோர்களுடைய வாக்காகவும் இருந்து வருது. இந்த ஆண்டு ஆவணி மாதம் சனிக்கிழமை பிறந்தது. சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசியில சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலமே ஆவணி மாதம் என்கிறது ஜோதிட நூல்கள். சூரியன் சிம்மத்தில் வலுப்பெறக்கூடிய இந்த மாதத்துல தான் எந்த காரியத்தை செய்தாலும் அது பலன் தரும் என்பது நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. இதனாலேயே சிங்க மாதம் எனவும் ஆவணி மாதம் வந்து போற்றப்படுது. ஆவணி வழிபாட்டத்துக்கும் கொண்டாட்டத்துக்கும் பெயர் பெற்ற மாதமாகவும் போற்றப்படுகிறது. சிங்கத்துக்கு இணையான மாதமும் இல்லை, சிவனுக்கு இணையான இறைவனும் இல்லை என்பது அகத்திய மும்முனியோட வாக்கு. தமிழ் மாதங்களில் ஆவணி ஐந்தாவது மாதமாக வருது. கேரளத்தில் இதுவே முதல் மாதமாகவும் சிம்ம மாதமாகவும் கொள்ளப்படுது. சிரவண நட்சத்திரம் என்று வடமொழியில் அழைக்கப்படக்கூடிய திருவோணத்தில் பௌர்ணமி நாள் வருவது இது சிரவோண மாதம் என்றும் சிறக்கப்படுகிறது. இந்த மாதமே வேதம் கற்றுக்கொள்ள தொடக்க மாதமாகவும் இருந்து வருகிறது. இன்று அது தேய்ந்து தேய்ந்து வரக்கூடிய பூநூலை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சடங்கான மாதமாக மாறி போயுள்ளது என்கிறார்கள் ஆன்றோர்கள். இம்மாதத்தில் தான் சதுர்மிஷிய விரதத்தின் உச்ச தினங்கள் வருகிறது. இதனால தான் இந்த மாதத்தில் செய்யப்படக்கூடிய வழிபாடுகள் முக்கியமானவை என்று சொல்லப்படுது. பாற்கடலை அசுரர்களும் தேவர்களும் இணைந்து கடைய அழுத்தம் தாழாத வாசுகி பாம்பு ஆழக்கால எனக்கூடிய கொடிய நஞ்சை சுக்கி விடுகிறது. இதனால சகல தேவர்களும் அஞ்சி ஓட தியாக திருவருவான ஈசன் அந்த விஷயத்தை தாம் ஏற்றுக்கொண்டு சகல லோகங்களையும் காக்கிறாரு. ஈசனுக்கு எந்த ஆபத்தும் வராமல் இருக்க சக்தி தேவி தொண்டையை பற்றி கொண்டு அவரை நீலகண்டன் என்றாக்கினாரு. அவர் உடல் உஷ்ணத்தால் மாறிவிடாத இருக்க தேவர்கள் அவர்களுக்கு கங்கை மற்றும் சந்திரனை அமர வைத்து குளிர்ச்சியை உருவாக்குறாங்க. இது எல்லாம் நடைபெற்றது ஆவணில என்றது புராணங்கள். இதனால தான் ஆவணி என்பது துன்பங்கள் நீங்கக்கூடிய மாதம் என்று, இது ஈசன் கூறிய மாதம் என்று சொல்லப்படுது. ஆடி மாதம் போய் ஆவணி மாதம் வந்தால் 1000 நன்மைகள் தேடி வரும் என்று சொல்வாங்க. ஆவணில அத்தனை நாட்களுமே மங்கள நாட்களே என்பது ஆண்டோர்களுடைய வாக்கு. பெருமை மிகு இந்த மாதத்துல தான் கணநாதர், கண்ணபிரான் திரு அவதாரங்கள்லாம் நடைபெற்றது. மாணிக்க வாசகருக்கு இறைவன் குதிரைகளை கொண்டு வந்து மதுராம்பதியில் ஒப்படைத்த அது கூட இந்த ஆவணி மூல விழாவாகவும் இந்த மாதத்துல சிறப்பு. அரசர்களில் சிறந்தவரான மகாபலி மன்னன் வாமன மூர்த்திக்கு 3 அடி தானம் கொடுத்தது இந்த ஆவணி மாத சிரவோண துவாதசி நாளில் தான். சிரவோண தீபம் என்று போற்றப்படக்கூடிய ஆவணி மாத திருவோண நட்சத்திரத்தில் ஏற்றப்படக்கூடிய இந்த தீபம் வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய அற்புத வழிபாடு என்பார்கள். இந்த நாளில் தான் திருமலை திருப்பதியில் உற்சவரான மலையப்ப சுவாமி ஊஞ்சல் மண்டபத்தில் திருசேவை சாதிப்பார். அப்போது அங்கு 1008 திரிகளை கொண்ட நெய்விளக்கு ஏற்றப்பட்டு அந்த பகுதியே ஒளி வெள்ளத்தில் மதக்கும். இது சகசர தீப அலங்கார சேவை என்று சொல்லப்படும். ஆவணியில் மூலம், ஆவணி ஞாயிறு, ஆவணி அவிட்டம், புத்ரத ஏகாதசி, காமிக ஏகாதசி, வரலட்சுமி விரதம் உள்ளிட்ட பல விரத நாட்கள் இந்த மாதத்தில் வரும். மேலும் ஆவணி மாதம் செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகள் விரத முக்கியத்துவம் வாய்ந்த நாட்கள் என்று சொல்லப்படுது. புதிதாக திருமணமான பெண்கள் மாங்கல்ய பலம் பெற ஆவணி மாதம் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில மங்களகௌரி விரதம் அனுஷ்டிப்பாங்க. அதே போல் ஆண்களும் தங்கள் விருப்பங்கள் நிறைவேற ஆவணி சனிக்கிழமையில பெருமாளுக்கான நோன்பை கடைபிடிப்பாங்க. ஆவணி சோமவார விரதமும் முக்கியமானது. ஆவணி மாதம் சிவபெருமான வழிவதற்கு ஏற்ற மாதம் என்பதால் திங்களும் வியாழனும் சைவர்களுக்கு இன்றியமையாத நாட்கள் ஆகும். ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாட்டுக்கு ஏற்ற நாள். அதே போல் அன்றிலிருந்து சூரிய நமஸ்கார வழிபாட்டை தொடர்வது நல்லது. விழாக்களும் விரதங்களும் மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் பல ஆன்றோர்களும் அடியோர்களும் தோன்றியிருக்கிறாங்க. இளையன்குடி மாற நாயனார், குலச்சிறை நாயனார், திருநீலகண்ட நாயனார், அதிபத்த நாயனார் போன்றோருடைய குரு பூஜை வருவதும் இந்த மாதத்துல தான். சூரிய நமஸ்காரம், யோக பயிற்சிகள், வேதம் பயில என ஆன்மீக திருவகுப்புகள் செல்ல ஏற்ற மாதம் ஆவணி. இந்த மாதத்துல புதுமனை புகுந்தால் அந்த வீட்டில் சிறப்பான வாழ்க்கை அமையும். இந்த மாதத்துல திருமணம் செய்தால் வாழ்க்கை இன்பமாக அமையும். இதெல்லாம் நம்பிக்கை. அநேக தீமைகள் ஒழிந்து மங்கள்கள் சூழ இந்த மாதம் நம்பிக்கைக்கும் நன்மைகளுக்கும் ஏற்ற மாதம் என்று பெரியவர்களால் சொல்லப்படுது. எனவே இந்த மாதத்தில் இறைவனை வழிபட்டு இன்பமுற்று வாழணும். ஸோ இந்த சிறப்பான மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை தான் வந்து இப்போ நாம் இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு இந்த நாட்கள் வந்து எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது ஆவணி அமாவாசையில் வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய தொழில் விஷயத்தில் நிலைப்புத்தன்மை சிறப்பாக இருக்குங்க. இந்த அமாவாசையில் கடின உழைப்பு உங்களுக்கு தேவைப்படும். சிலருக்கு வேலை தொடர்பாக மன அழுத்தம் ஏற்படும். உங்கள் வேலையை முடிக்கிற விஷயத்தில் பொறுமையாகவும் பொறுப்போடனும் செயல்படணும். பொறுமையாக பொறுப்போடு செயல்படும் போது உங்கள் வேலையை ஈஸியாக வந்து முடிக்க முடியும். அப்புறம் கல்வி ரீதியாக பார்க்கும்போது மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த முயற்சிகளில் சில சவால்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. பல தடைகள் ஏற்படலாம். அதனால் படிப்பு விஷயத்தில் கவனம் தேவை என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப வாழ்க்கை பற்றி பார்க்கும்போது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் சில இடையூறுகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. குடும்ப உறுப்பினர்களோடு பேச்சில் கவனமும் இனிமையும் தேவை. உங்கள் வீட்டில் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்க இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு அப்படி நீங்கள் செயல்படணும். அப்புறம் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய காதல் விஷயத்தில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள், ஈகோ பிரச்சனைகள் ஏற்படலாம். திருமண வாழ்க்கையிலையும் பொறுமையும் பரஸ்பர புரிதல்களும் செயல்படணும். அப்படி இருந்தால் தான் உறவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேம்படும். இல்லைனா உறவு மேம்படுவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த செப்டம்பரில் உங்களுக்கு பணவரவு சாதகமானதாகவும் முன்னேற்றமாகவும் இருக்கும். நிதிநிலையில் சிக்கல்கள் இதுக்கு முன்னாடி இருந்தது எல்லாமே உங்களுக்கு தீரும். பல வழிகளில் செல்வம் உங்களுக்கு குவிய வாய்ப்பு இருக்குது. பல வழிகளில் குவியக்கூடிய செல்வத்தை தக்க வைத்து கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது. அப்புறம் ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும்போது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். மன அமைதிக்காக யோகா தியான பயிற்சிகளை செய்யணும். அப்படி நீங்கள் யோகா தியான பயிற்சிகளை செய்யும்போது உங்களுக்கு மன அமைதி கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மன அமைதி கிடைக்கும். அதனால் யோகா போன்ற விஷயங்கள் வந்து செய்திடுங்க. ஸோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி செப்டம்பர் அமாவாசைக்கு பிறகு இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த வீடியோவில் ஆவணி மாத சிறப்புகளும் உங்கள் ராசிக்கு ஆவணி அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களையும் ஷேர் பண்ணது அத்தனையுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த யூஸ்ஃபுல்லான தாள்களுக்கேற்ப நடந்துக்குங்க.
இதை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி ரிஷப ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணாதான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.